அருள்மிகு ராஜகணபதி, அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் ஐந்தாம் ஆண்டு பூக்குண்டம் திருவிழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. வெள்ளக்கிணறு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதி இரண்டில் அமைந்துள்ள அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் ஐந்தாம் ஆண்டு பூக்குண்ட திருவிழா நடைபெற்று வருகிறது. இத்திருக்கோவிலின் விழாவானது கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவடைகிறது. பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பண்ணாரி அம்மனுக்கு திருக்கல்யாண சிறப்பு பூஜை, குண்டம் வளர்த்தல், சிறப்பான அன்னதானம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வியாழக்கிழமை இன்று திருக்கரகம், பால்குடம், பூச்சட்டி ஊர்வலம், உற்சவருடன் வருதல் போன்ற நிகழ்ச்சியை அடுத்து பூக்குண்டம் இறங்குதல் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என பக்தர்கள் ஏராளமானோர் பூக்குண்டம் இறங்கி அவர்களது பிரார்த்தனையை நிறைவேற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருக்கோவிலின் தலைவர் ரவி அழகிரிசாமி, செயலாளர் உதயகுமார், பொருளாளர் மணிமாறன், திருக்கோவில் விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.